வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. தமிழ்நாட்டு அரசியல் களம் வந்து பரபரப்பாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து தேர்தலுக்குன்னு நாலு மாசம் இருக்கு, நாலு ஐந்து மாதங்கள் இருக்கு. ஆனா இப்பவே வந்து கூட்டணி கணக்குகள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. ஆனா ஆக்சுவலா அது வந்து கூட்டணி கணக்குகள் வந்து எப்போ ரொம்ப இறுதி செய்யப்படும்னா தேர்தலுக்கு சில மாதங்கள், ஒன்று ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு ஃபைனல் வடிவத்துக்கே வரும். அது ஜனவரியில தான் அது ஃபைனல் வடிவத்துக்கே வரும். அது வரைக்கும் வந்து எல்லாருமே அங்க போவாங்களா, இங்க போவாங்களா, ஜம்ப் பண்ணுவாங்களா, குதிப்பாங்களா, உடைப்பாங்களான்னு பேசிட்டே இருப்பாங்க. எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை. ஆனா இப்போ இந்த தேர்தல் இருபத்தாறு தேர்தல் வந்து ரொம்ப புதுமையான ஒரு களமா இருக்கும் அப்படின்றது மட்டும் ரொம்ப தெள்ள தெளிவா தெரியுது. என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா, இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து திமுக கூட்டணி வந்து அந்த இந்தியா கூட்டணி உடைக்கப்படாமல் அப்படியே உடையாம இருக்கு. அது வந்து அந்த கடந்த பல தேர்தல்களாக அந்த கூட்டணி உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க, அது நடக்கவே இல்லைன்னு தொடர்ச்சியாக அந்த கூட்டணி வந்து ஸ்டாலின் தலைமையில தமிழ்நாட்டுல வந்து வெற்றி மேல் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கு. இப்ப இந்த இருபத்தாறு தேர்தலில் இதே கூட்டணி தொடருமா அப்படின்னா இப்ப வரைக்கும் இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நாள் வரைக்கும் அந்த கூட்டணியை உடைப்பதற்கு பல பேர் முயற்சி எடுத்து அவங்க சோத்துல அடிச்ச பந்து மாதிரி திரும்பி தான் வந்திருக்காங்க. உடைக்க முடியல, எஃகு கோட்டை மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயம், தமிழ்நாட்டில இருந்து தேர்வாகி இருக்கிற, தமிழ்நாடு பாண்டிச்சேரியில தேர்வாகி இருக்கிற நாற்பது எம்பிக்களுமே பார்லிமெண்ட்ல மிகப்பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு கூட ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சம்பவத்தை தமிழ்நாட்டு எம்பிக்கள் அங்க நிகழ்த்தி இருக்காங்க. திருப்பரங்குன்றம் மலையில தீபம் ஏற்றும் விஷயம் தொடர்பாக அங்கே வந்து நீதியின் பெயரால் நடக்கிற எல்லா அட்டூழியங்கள் குறித்து அங்க பெரிய சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய பரபரப்பு அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த கேஸை எடுக்கிறவர் வந்து அது ஒரு தனி விஷயம், அது தனி விஷயம். இதுக்கு முந்தைய ஒரு வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க, நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வந்து புதுமையாக குழந்தையாக வந்திருக்கிறது வந்து விஜய், தவெக கட்சி அப்படின்ற பேர்ல வந்து ஒரு புதிய கட்சியை ஆரம்பிச்சு செயல்பாடுகள்ல பெருசா இல்லாம வழக்கம் போல அவர் வந்து அவரா வெளியில வருவாரு, அப்புறம் அவரே உள்ளே போய் படுத்துப்பாரு வீட்டுக்குள்ள, அப்புறம் அவரா வெளியில வருவாரு, திடீர்னு தோன்றி ஏதாவது ஒரு கருத்து வெளிப்படுத்துவாரு. அறிக்கையிலேயே ரெண்டு வருஷத்துக்கு காலத்தை ஓட்டினார். இப்ப வெளியில வர ஆரம்பிச்சாரு. வெளியில வந்த உடனே சில இடங்கள் மட்டும் போனாரு. கரூர்ல போய் ஒரு நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டு திரும்பி போய் படுத்துக்கிட்டார். அவர் கொன்னார்னா அவரை போய் யாரையும் கழுத்து நெரிச்சு கொல்லல. ஆனா அவரால் அவர் வாகனத்தால் நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறி நசுங்கி செத்து போனவர்கள் நாற்பத்தோரு பேர். அந்த கொலைப்பழி அவர் மீது விழுந்திருக்கு. இப்ப அது தொடர்பான சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அது தனி ட்ராக். இப்போ தவெக வந்து நாங்க வந்து இந்த அடுத்த முறை இருபத்தாறுல நாங்க தான் முதல்வர்னு அவங்க சொல்லிக்கிட்டே திரியிறாங்க. எங்களுக்கும் திமுகவும் தான் போட்டின்றாங்க. ஆனா குழந்தை இப்பதான் பிறந்திருக்கு, அரசியல் அனுபவம் கிடையாது, அரிச்சுவடி தெரியாது, ஆனாயினா தெரியாது, ஒன்னு ஒரு கன்றாவையும் தெரியாது, நெருப்புனா தெரியவே தெரியாது, அது சுற்றும் அப்படின்னு கூட தெரியாது. அது குழந்தை. நிஜமாவே அது பரிதாபமா இருக்கு. அந்த அவங்களுடைய பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமான சூழ்நிலையில் தான் அந்த இருக்கு. ஆனா ரைட், ஓகே, ஏதோ பேசுறாங்க. ஆஹ் நம்ம நிறைய அந்த அந்த அது தொடர்பான தலைவர்கள் தொடர்பான நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் அதை நம்ம வந்து கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சேனலை பார்க்குற எல்லாருக்குமே நம்ம என்ன பேசுவோம்னு தெரியும். இப்போ தவெக வந்து எல்லாரும் எங்ககிட்ட நோக்கி வராங்க, எங்களை நோக்கி வராங்க, பாத்தீங்களா எங்களை நோக்கி வராங்க, நெருங்கி வராங்க, நெருங்கி வராங்க, கூட்டணி கதவை திறந்து வச்சிருக்கோம், அந்த ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. அது முதல் விக்கிரவாண்டி மாநாட்டிலே அவர் அறிவிச்சு பார்த்தார். ஆனா ஒருத்தர் கூட ஒரு பெரிய பிரதானமான கட்சி, பேர் சொல்லுகிற கட்சியாக கூட்டணிக்கு போகவே இல்லை. ஏன்னா ஏன் போகலை அப்படின்றதுக்கு கலை யதார்த்தம் என்னன்னா, விஜய் பத்தி எல்லாருக்கும் தெரியும், அவர் நடிகர், நாடறிந்த நடிகர், அவ்வளவுதான், ஒரு பிரபலமான நடிகர். ஆனா அரசியல் அனுபவம் இருக்கான ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. ஒரு தேர்தலை சந்தித்ததில்ல, என்ன வாக்கு சதவீதம் இருக்குன்னு தெரியாது. ஜென்சி கூட்டம், அந்த ஜென்சி கூட்டத்துக்கு ஓட்டு இருக்கானுன்னு தெரியாது. சின்ன பசங்க எல்லாம் பேசுறாங்க, அடுத்து விஜய் ஆட்சின்றான். என்னடா உனக்கு வயசுனா பத்து வயசு பன்னெண்டு வயசுன்றான். இப்ப இவர்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப இந்த கும்பலுக்கு என்ன தெரியும்னா, இவங்க வந்து மாய தோட்டத்துல விஜய் என்கிற ஒரு பிம்பம், கண்ணாடி பிம்பம், நீர்க்குமிழியை பார்த்து பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கிற கும்பல் கும்பல் அவ்வளவுதான் அவங்களுடைய நோக்கம். இப்போ விஜய் கிட்ட வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய அளவுல எல்லாருக்கும் தெரிந்த ஒரு அரசியல்வாதியாக யார் பார்க்கப்பட்டார்னா, இப்ப கே எஸ் செங்கோட்டையன். அவர் அதிமுக வந்து ஓரம் கட்டப்பட்டார், ஜெயலலிதா காலத்திலே ஓரம் கட்டப்பட்டாரு. இப்ப புதுசாலாம் இல்லை. அம்மையார் ஒரு கட்டத்துக்கு மேல பர்சனல்ல அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னாலே தனி மனித ஒழுக்கம் அப்படின்ற விஷயம் வரும்போது அந்த அம்மா பயங்கர கோவப்படுவாங்க. அந்த அடிப்படையில செங்கோட்டையனை துரத்தி விட்டாங்க. அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் குடும்பத்தில இருந்தே வச்சாங்க. அதனால அந்த அம்மா வந்து அந்த அம்மா இருக்கிற காலம் வரைக்கும், உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் செங்கோட்டையனை சேர்க்கவே இல்லை. ஒரு ஒரு டம்மியாக உட்கார வச்சிருந்தாங்க. எடப்பாடி வந்த பிறகு மறுபடியும் அவர் வந்து அதிகாரத்துக்கு வந்தாரு, அமைச்சரானாரு. அப்புறம் திருப்பி அதே எடப்பாடிக்கும் அவருக்கும் முரண் வந்துருச்சு. இப்ப அவர் கட்சியை விட்டு வெளியில வந்த பிறகு, நீக்கப்பட்ட பிறகு இப்ப தாவேக்கால வந்து சேர்ந்துட்டாரு. இப்ப ஜெயலலிதா போட்டோ பாக்கெட்ல சுத்தி இருந்தாரு. இப்ப அது அவருக்கு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திடுச்சு. தெளிவா சொல்லிட்டாங்க தாவேக்கால இருந்து, நீங்க எங்களுடைய புகைப்படத்தை தான் வைக்கணும், விஜய் புகைப்படத்தை தான் வைக்கணும், ஜெயலலிதா வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம், நீங்க எம்ஜிஆர் போட்டீங்க, அண்ணாவை போட்டீங்க, அதெல்லாம் கூட நாங்க மன்னிச்சு விட்டுருவோம் உங்களை, ஆனா ஜெயலலிதா போட்டோ போட்டு நீங்க போய் ஓட்டு கேட்க முடியாது, ஏன்னா எங்க கட்சி ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு இவங்க ஒரு கண்டிஷன் போட்டோன்னு இப்ப செங்கோட்டையனுக்கு இருதலை கொள்ளி எறும்பாக ஐயையோ கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டோமேன்னு பதட்டத்தில் இருக்கார். இப்ப சமீபத்துல கார்த்திகை தீபத்தப்ப அவர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார் ஒரு எக்ஸ் தளத்துல. அதுல ஜெயலலிதா போட்டோ போட்டிருந்தாரு. பயங்கர பிரஷர், புஷியானந்த் கொந்தளிச்சிட்டார். ஏன்னா அந்த எந்த புகைப்படத்திலும் புஷியானந்த் போட்டோ இல்லை. அவர் வச்சிருக்கிற ஆபீஸ்ல நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அங்கேயும் புஷியானந்தை பயன்படுத்துறது இல்லை. அதுல அவர் பயங்கர கோவப்பட்டு டென்ஷன் ஆகி ஒரு மாதிரி பெரிய ரணகலமான பிறகு அந்த போஸ்டை நீக்கிட்டார். நீக்கிற சில மணி நேரங்களுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல, மறுபடியும் அதே போஸ்ட், எந்த மாற்றங்கள் இல்லாம அதே போஸ்ட் திருப்பி வந்து எக்ஸ் தளத்துல உட்காந்துருச்சு. ஏன் நீக்கினார், ஏன் போட்டார் யாருக்குமே தெரியாது. ஆக மொத்தம் பிரஷர் வந்து செங்கோட்டையன் கொல்லிக்கட்டை எடுத்து சொரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு மட்டும் வெளிப்படையா தெரியுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப கூட்டணி கணக்குல என்ன நடக்குதுன்னா, செங்கோட்டையன் வந்த உடனே அவர் வந்துருவார் பாத்தீங்களா, இவர் வந்துருவார் பாத்தீங்களா, அவர் வந்துருவார், இவர் வந்துருவார் சொல்லி பல விஷயங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தவெக உற்சாகம் அடைஞ்சிச்சுன்னு சொல்றாங்க. ஆட பண்ணாடைகளா, உங்களுடைய நோக்கம் என்ன? ஊழலுக்கு எதிரான கட்சினா நீங்க உங்ககிட்ட இருக்கிற ஆட்களை அரசியல்வாதிகளாக நீங்க வந்து திறனை மேம்படுத்தணும், அவர்களுக்கு அரசியல் வகுப்புகள் எடுக்கணும், அவரை அரசியல்வாதியாக மாத்தணும்.
மக்கள்கிட்ட போய் நீங்க கேட்கும் போது நாங்க புதுமையான ஆட்சி கொடுக்க வந்திருக்கோம், புதுசா இருக்கோம், எங்க கிட்ட யாருமே பாருங்க எல்லா அடிப்படையில இருந்து வந்தவங்க, கீழ் மட்டத்துல இருந்து வந்தவங்க, என்னுடைய ரசிகனை நான் அரசியல்வாதியா மாத்திருக்கேன்னு விஜய் சொன்னார்னா அவருக்கு ஒரு பேரு, கெத்து, மரியாதை எல்லாமே இருக்கும். ஆனா எல்லா கட்சியிலும் அங்கிருந்து வரியாவா இங்க இருந்து வரியாவா, அந்த ஆதவன் ஒரு கேரக்டர் இருக்கு, அது ஆகச்சிறந்த ஆகாவளி தற்குறி, அது சொல்லுது ரெண்டு அமைச்சர்கள் ரெடியா இருக்காங்க வரப்போறாங்க. அப்ப ரெண்டு திமுக இருந்து ரெண்டு அமைச்சர், பிஜேபில இருந்து ரெண்டு பேரு, காங்கிரஸ்ல இருந்து ரெண்டு பேரு, அண்ணா திமுக இருந்து நாலு பேரு சேர்த்துக்கிட்டீங்கன்னா உங்க கட்சி வந்து மாறிடுமா? அது எப்படி அது? அப்ப பாஜக சேர்க்கிற ஊழல் குற்றவாளிகள் எல்லாம் புனிதர் பட்டம் கொடுக்குற மாதிரி அங்க போய் சேர்ந்துட்டா புனிதர் ஆயிடுவாங்க. அது வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அஜய் நம்ம வந்து நிறைய பேர் உதாரணம் சொல்லலாம், ஏன் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லாம இருக்கு. பிஜே இங்க எல்லாம் பூரா முள்ள மாதிரி தானே, திருட்டுத்தனம், முடிச்ச வைக்கத்தனம், மக்கள் பணத்தை கொள்ளடிச்சுட்டு எல்லாத்தையும் பண்ணிடுவானுங்க. அப்புறம் பிஜேபியில போய் ஐக்கியம் ஆயிட்டாலும் பிஜேபியில சேர்ந்துட்டாலும் புனிதர் ஆயிடுவாங்க. அது எப்படின்னு மட்டும் நமக்கு தெரியவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த சூட்சமும் தெரியல. ஏன்னா அங்க இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணவங்க தான். போலி என்கவுண்டர்ல சிக்கினவர், ஆஹ் பிடிக்காத ஆளை வந்து போட்டு தள்ளினார்னு குற்றச்சாட்டுல சிக்கினவர் தான் இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய உள்துறை அமைச்சரா இருக்காரு. அவர் மீது ஏற்கனவே அந்த வழக்குகள்லாம் அவர் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போன போட்டோலாம் இன்னைக்கு வரைக்கும் இணையத்துல இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியலையே இவர்கள். ஆனா இவர்கள் தான் நாட்டை தீர்மானிக்கிறாங்க. இவர்கள் தான் நாட்டுல வந்து எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னா குஜராத் கலவரத்தின் மூலமாகத்தான் அங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை மோடி பிடிச்சாரு. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். இதுக்கு என்ன காரணம்? குஜராத் கலவரம், கோத்ரா கலவரம் இன்னைக்கு கூட நம்மளால வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம். கிறிஸ்தவ பாதிரியார்கள் உயிரோடு எரித்து கொல்லப்பட்டார்கள். அந்த குடும்பமே குழந்தைகளோடு சேர்ந்து ஒரு வேன்ல படுத்து தூங்கினவங்கள எரிச்சு கொன்ன கும்பல் தான் இந்த அயோக்கியத்தனமான மதவெறி கும்பல். இது ஒரு மதவெறி கும்பல். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மதவெறிய மக்களோடு கலக்க பாக்குறாங்க. அந்த மதவெறி என்கிற உணர்வை மக்களோடு கலக்கிறதுக்கு வட மாநிலத்துல கலந்துட்டாங்க. அங்கெல்லாம் அப்படிதான். அங்க இருக்கிறவங்களுக்கு சங்கிகளுக்கு அரை மூளை தான், அது மூளையே இல்லை. அங்க ஃபுல்லா மூளைக்கு பதில் வேற ஏதோ இருக்கு. கோமியத்தை குடிச்சு உயிர் வாழுன்னு சொல்றவன என்ன நீங்க செய்வீங்க? அதாவது ஒரு மட்டமான அரசியல் பண்ணிட்டு இருக்கு, அரசியல்ன்ற பேர்ல அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதே விஷயத்தை தமிழ்நாட்டுல பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்போ கூட்டணி கணக்குகள் வந்து மாறிடும். நமக்கு திமுக வந்து உடைக்கப்படும், திமுக வந்து காங்கிரஸ் உடைச்சிருவோம், விசிகா உடைச்சிருவோம், கம்யூனிஸ்டை உடைச்சிருவோம், அவங்க எல்லாம் பிச்சுட்டு வந்து விஜய் வந்து முதல்வராக ஏத்துப்பாங்க அப்படின்னு. அடிப்படையில இது வந்து சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம், நடக்கவே நடக்காது. இப்படி பேசிட்டே இருக்கும்போது கரூர் சம்பவம் நடந்தோன்னா ராகுல் காந்தியே போன் பண்ணி விஜய் கிட்ட பேசிட்டாருன்னு ஒரு தகவல் வந்தோடனே, பாத்தியா ராகுலே வந்து விஜய் கிட்ட பேசிட்டாரு. ஏன்னா இதே விஜய் ஒரு காலத்துல அங்க கையை கட்டின்னு ஐயா இளைஞரணி கொடுங்கயான்னு போய் காங்கிரஸ்ல போய் கை கட்டி நின்னவர் தான். எனக்கு இளைஞரணி பொறுப்பு கொடுங்க, நான் வந்து கட்சிக்கு வந்துடுறேன்ட்டு. ஆனா அப்ப வந்து நிராகரிக்கப்படுறது, கொடுக்கல. அந்த அடிப்படையில ஒரு நடிகர் ஒரு சம்பவம் ஆயிடுச்சு என்னன்னு ஒரு வந்து விசாரிச்சிருக்காரு ராகுல் காந்தி, அவ்வளவுதான். உடனே ராகுல் காந்தி பேசிட்டாரு, அண்டர் கிரவுண்ட் டீலிங் போயிட்டு இருக்கு, காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டு சேரப்போது, அவர்கள் வெற்றி பெற போறாங்க, விஜய் முதல்வராக்குவதே காங்கிரசுடைய வேலை அப்படின்னு இங்க கம்பு சுத்த ஆரம்பிச்சாங்க. அதுவும் சில சில எம்பிக்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஏன் இது வரைக்கும் எம்பியா வச்சிருக்காங்கன்னே தெரியல. இந்த முறைலாம் வாய்ப்பு கிடையாது. யாருன்னா இந்த ஜோதிமணி, ஜோதிமணிலாம் வந்து வாய் வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல ஏழரை கூட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து தேர் தெருவில் விட்டு செருப்படி வாங்குறதே வேலையா போச்சு. அது மாதிரி பல பேர் இருக்காங்க காங்கிரஸ்ல. தனக்கு அதிகாரம் இல்லை, செல்வாக்கு இல்லை என்று நினைக்கிறவர்கள் இதன் மூலமாக தன்னை தனியாக அடையாளப்படுத்திக்கிறதுக்காக முயற்சி எடுப்பாங்க. இப்படிதான் விஜயதாரணின்னு ஒரு கேரக்டர் இருந்தாங்க. ரொம்ப வருஷமா விளவங்கோடுல அந்த மாதிரி தொடர்ந்து நின்றுகிட்டே இருந்தாங்க. எலெக்ஷன்ல நிற்பாங்க, ஜெயிச்சிருவாங்க. அதிமுக ஓட்டு, இந்த ஓட்டு, அந்த ஓட்டு, யாரோ திமுகனா திமுக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவாங்க. அதிமுக கூட்டணி சேர்ந்து அதிமுக தனக்குன்னு செல்வாக்கெல்லாம் ஒன்றும் வச்சுக்கிறது இல்லை. ரொம்ப பரபரப்பா இருந்தவங்க இந்த முறை எப்படியாவது நம்ம ஒரு எம்பிஐ மந்திரி ஆயிடலாம், மத்திய மந்திரி ஆயிடலாம் ஐடியா பண்ணி, யாரோ கொடுத்த ஐடியா இல்லை, எவன் கொடுத்தான்னு தெரியல, நீ இப்ப இருக்கல, உனக்கு இந்த வாட்டி சீட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நீ வா, கிளம்பி வா, வந்து வந்து நீ வந்து பிஜேபியில சேர்ந்துருனா. இந்த அம்மா ஒழுங்கு மரியாதை இங்க இருந்திருக்கலாம், காங்கிரஸ் இருந்தா ஒரு மரியாதையாவது கிடைச்சிருக்கும். சிட்டிங் எம்எல்ஏ வாங்கினவங்க எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டு போய் இப்ப பிஜேபியில சேர்ந்து சேர்ந்து பல வருஷம் ஆச்சு. இந்த அம்மா எங்க இருக்குன்னே தெரியல, ஆளே காணாம போச்சு. இங்க காங்கிரஸ் இருக்கும்போது சட்டமன்றத்துல கம்பல்சரியா ஒரு எம்எல்ஏவா இருக்கும், ஏதாவது ஒன்று கத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா பல முறை நான் வந்து அசம்பிளி செஷன் வந்து நான் செய்தியாளராக போயிருக்கும் போது அதிக முறை நான் வந்து பேசியிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஸோ அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வரும்போதே இன்னைக்கு வந்து ஒரு பேப்பர் ஜெராக்ஸ் கொண்டு வந்துருவாங்க, இன்னைக்கு இதை பேச போறோம், மீடியாக்கெல்லாம் கொடுத்துருவோன்ட்டு உள்ள போய் பேசுறதுக்கு முன்னாடியே எல்லா மீடியாவுக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இதை தான் நான் பேச போறேன், எப்படியாவது செய்தி ஆக்கிருங்க, என்னை பத்தி இன்னைக்கு சாயந்தரம் காலையில் மறுநாள் காலையில செய்தி வந்துடணும், மறந்துடாதீங்க மறந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் இன்னைக்கு ஆள் அடையாளமே இல்லை, அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க. இது என்ன ரீசன்னா பதவி வெறியும் பதவி ஆசையினால இங்கிருந்து பிஜேபிக்கு தாவன உடனே பிஜேபியில கருவேப்பிலை மாதிரி தானே கூப்பிட்டு யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஏதோ ஆசை வார்த்தை கூப்பிட்டு கூப்பிட்டாங்க, பதவியும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல, காணாம போயிட்டாங்க. அதே நிலைமை தான் இன்னைக்கு வந்து இப்ப ஜோதிமணிக்கெல்லாம் அந்த நிலைமை தானே வரும். இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஜோதிமணிக்கெல்லாம் மரியாதை கிடையாது, யாருமே கொடுக்க மாட்டாங்க. காங்கிரஸ்ல திருப்பியும் வந்து வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு கிடையாது. அந்த மாதிரிலாம் வந்து இனிமேல் தான் ரிட்டையர்டு ரிட்டையர்டே உட்கார வேண்டியதுதான். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. மாநில தலைவராக இருக்க செல்வ பெருந்தகை வந்து வாயை வச்சுன்னு பேசாம இருந்தாலும் அவர் தலைவராக இருப்பார். அவரும் வேற ஏதாவது நாங்க கூட்டணியில் ஆட்சி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு எதனா ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்களேன், வாய்ப்பு இல்லை. ஏன்னா கலை யதார்த்தம். ஏன் பேசக்கூடாது அப்பனா சர்வாதிகாரமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது நான் இல்லைங்க, நீங்க இல்லைங்க, யாரும் முடிவு எடுக்க முடியாது. மாநிலத்துல தேசிய கட்சிகளுடைய நிலைமை அதுதான். நான் சொல்றது வந்து கலை யதார்த்தம், இது என்னோட கருத்து கிடையாது, ஏன் பாயிண்ட் கிடையாது. செல்வ பெருந்தகை என்ன வேணா பேசலாம், ஜோதிமணி என்ன வேணா பேசலாம், யார் வேணா என்ன வேணா பேசலாம். ஆனா முடிவெடுக்கிற இடம் வந்து தேசிய தலைமையாக இருக்கிறவர்களுக்கு தேசிய கட்சிகள்ல டெல்லி தலைமை தான் முடிவு பண்ணும். இப்ப பாஜக எங்க யாராவது இப்ப அண்ணாமலை பேசினா அண்ணாமலை பேச்ச எவனா மதிக்கிறானா? ஒரு பையன் மதிக்கிறது இல்லை. கத்தி கத்தி பார்த்தாரு, ஆனா தூக்கி கடாச்சிட்டு வந்து டெல்லி தலைமை ஏடிஎம் கூட கூட்டணி போயிடுச்சா? அண்ணாமலை நீக்குனா கூட்டணி நாங்க. அது வரையும் அண்ணாமலை கத்த விட்டு வேடிக்கை பார்த்த பிஜேபி என்ன பண்ணுச்சு? ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க தேவை அப்படின்னும் போது அண்ணாமலையை தூக்கி எரிஞ்சிட்டாங்க, வீசி எரிஞ்சிட்டாங்க, செல்லா காசாயிட்டார் அண்ணாமலை.
அவரால் தான் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து பல இடங்கள்ல பரபரப்பா, அதாவது பண்றது பூரா அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனம் பண்ணாலும் பிஜேபியை எது செஞ்சாலும் நம்மளை பத்தி பேசுறோம், நம்ம பீலா விடுறோமோ டுபாகூர் தரம் பண்றோமோ தெரியாது, ஆனா நம்மளை பத்தி ஊர் உலகம் பேசிட்டு இருக்கணும்னு வடிவேல் ஒரு படத்துல சொல்ற மாதிரி அண்ணாமலை வந்து கோமாளித்தனமா என்ன பண்ணாலும், அது கிறுக்குத்தனமா என்ன பண்ணாலும் தன்னை வளர்த்துக்கிட்டார், தன் செல்வாக்கை வளர்த்துக்கிட்டார், தன்னுடைய அந்தஸ்தை வளர்த்துக்கிட்டார், பணம் பொருள் காசு அப்படின்னு சொல்லி கோடிக்கணக்கில் சேர்த்துட்டார். உங்க வீட்டு காசு எங்க வீட்டு காசு எல்லாம் கிடையாதுங்க, ஏராளமான கோடிகளை இந்த பிஜேபி மாநில தலைவர்ன்ற பேரை வச்சு சம்பாதிச்சிட்டாருன்றதான் அவர் மீது குற்றச்சாட்டு. அந்த அடிப்படையில பிஜேபி தூக்கி போட்டுருச்சு. இப்ப நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. இவர் இப்போ அடிப்படையில வந்து நயினார் நாகேந்திரன் அதிமுக இருக்கிற ஒழுங்கா தான் இருந்தார். அங்கிருந்து அவர் இப்போ வந்து பிஜேபிக்கு போன பிறகு கால் சங்கி அரை சங்கிலாம் கிடையாது, முக்கா சங்கியும் கிடையாது, முழு முதற் சங்கியா மாறிட்டார். இந்த திருப்பரங்குன்றத்துல அவர் பண்ற அட்ராசிட்டி எல்லாம் நீங்க பாத்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா அவருக்கும் செல்ஃப் இல்லை, இங்க செல்ஃப் எடுக்காது. நயினார் பேச்சை எவனும் அங்க பிஜேபி கேட்கறது இல்லை. அது இந்த தேர்தல் வரைக்கும் ஒரு டம்மியா வச்சுக்கிட்டு ஒரு டம்மி பீஸ் வச்சிருப்பாங்க தெரியுமா உங்களுக்கு, டம்மி கேண்டிடேட் போடுற மாதிரி ஒரு டம்மி மாநில தலைவர் நயினார். அவருக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. ஏற்கனவே நாலு கோடி ரூபாய் ரயில்ல கொண்டு போன வழக்கு ஒன்று இருக்குது. அந்நிய அதாவது கண கணக்கில் வராத பணத்தை எடுத்துட்டு போய் மாட்டிக்கிட்ட கேஸ் ஒன்று இருக்கு. எல்லாரு மேலேயும் பிஜேபி ஒரு கேஸை போட்டு அவங்க கட்சிக்கார மேலேயே கேஸ் போட்டு வச்சிருக்கு ரெடியா, ஏதாவது கரக்கு மறக்குன்னா அந்த கேஸை தூக்கி தட்டி உள்ள தள்ளிடலான்ட்டு. இப்போ விஜய் வந்து அடுத்த கட்டத்தை நகர்றாரு அப்படின்னா எப்படி நகர்வாரு? நகர்த்தி நேற்றுன்னு போனோமா? இது வீட்டை விட்டே வெளியில வராது கேஸ் ஆச்சு. மழை வெள்ளம் வந்து ஒரு வாரம் கழிச்சு மழை வருது பார்த்தீர்களா மக்களே மக்களே மக்களேன்ட்டு பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து திருப்பரங்குன்றம் நடக்குது, இவ்வளவு தீப பிரச்சனை போயிட்டு இருக்கு, எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, எல்லா கட்சியும் வாய் திறந்து பேசிட்டாங்க. இது மட்டும் தான் வாய் திறக்காம இருக்கு. அது வாய் திறக்க தெரியாது, பேசினா ஏதாவது மாட்டி போகணும், பேசல. இப்போ அவரை போய் ஒருத்தர் போய் மீட் பண்ணிருக்காரு, பிரவீன் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி ஒருத்தர். அவர் யாரா பிரவீன் சக்கரவர்த்தினா காங்கிரஸ்ல ராகுல் காந்தியோட வியூக வகுப்பாளரா. இந்த வியூக வகுப்பாளர் ஏழ்ற தொல்லை தாங்க முடியலங்க. எல்லா கட்சியிலையும் எவனா ஒருத்தன் இருக்கான் இந்த மாதிரி. ஆனா அவனால ஏதாவது வெற்றி நடக்குதானா ஒரு கன்றாவே இல்லை. காங்கிரஸுக்கு வியூக வகுப்பாளராக ராகுல் காந்தி இருந்து என்ன பிரயோஜனம்? எந்த கட்சியில அவர் ஜெயிக்க வச்சிருக்காரு? எந்த தேர்தலில் ஜெயிக்க வச்சிருக்காரு? அவர் நான் அவர் வந்து உண்மையிலே நேர்மையா இருக்காரு. யாரு? ராகுல் காந்தி நேர்மையா இருக்காரு, உண்மையா இருக்காரு. அவங்க அப்பா, அவங்க அவங்களுடைய பாட்டி எல்லாரையும் இந்திய நாட்டுக்காக நாட்டுக்காக உயிரை விட்டுருக்காங்க. அவங்க படுகொலை செய்யப்பட்டார்கள் அந்த குடும்பத்துல சேர்ந்த பலரும். இவருக்கு நிறைய த்ரெட் இருக்கு. ஆனா இவர் இன்னும் மக்கள் மேல அன்பா இருக்காரு. அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டு மக்கள் மீது ரொம்ப அன்பா இருக்காரு. அவர்கிட்ட வியூக வகுப்பாளராக இருக்காரா இவர்? என்னத்தை வியூகத்தை வகுத்து அவர் ராஜ ராகுல் காந்தியை கூட்டு போய் மேல உச்சாணியில உட்கார வச்சாருன்னு தெரியல. இது வரையும் ஒரு தேர்தலையும் அவரால் எங்கேயுமே வந்து ஆஹ் ஒண்ணும் நடக்கல. சரி, எதிர்பார்த்த எந்த தேர்தலையும் தோல்விதான் நடந்திருக்கு. அந்த வியூக வகுப்பாளர் இன்னைக்கு வந்து போயிட்டு நம்ம விஜயை சந்திச்சிருக்காரு. உடனே உடனே பேசு பொருளாயிடுச்சு. ஆஹா பார்த்தீர்களா, அங்கிருந்து வந்து திமுக கூட்டணி உடைகிறது, காங்கிரஸ் வந்து ஐயா விஜயோட கூட்டணி சேரப்போகிறது, பார்த்தீர்கள். ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி இந்த பஞ்சாயத்து ஓடிடுச்சு, விஜய் கிட்ட சேரப்போகுது சேரப்போகுதுன்னு எல்லாரும் கிளப்பி விட்டுருந்தாங்க. ஜோதிமணி, செல்லுப்பந்து அப்படி இப்படி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்களா? பேசும்போது பாத்தீங்கன்னா சைலண்டா ஒரு அஞ்சு பேர் கமிட்டியை வந்து தலைமை டெல்லி தலைமை அறிவிக்குது. இந்த அஞ்சு பேர் தான் கூட்டணி கொடுத்து பேசுவாங்க அப்படின்னு அறிவிச்ச கொஞ்ச நேரத்திலேயே திமுக கிட்ட பர்மிஷனை கேட்டு அறிவாலயத்திலுமே அந்த அந்த காங்கிரஸை சேர்ந்தவர்கள் எல்லாம் போயிட்டு ஸ்டாலினை பாக்குறாங்க. அவர் வந்து தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்காரு, இந்த கூட்டணிக்கு அவர் தான் தலைவர், திமுகவுடைய ஹெட். அவரை போய் மீட் பண்ணி பேசுறாங்க. பேசிட்டு வந்துட்டாங்க. உடனே விஜயினுடைய கதவு அடைக்கப்பட்டுச்சு, விஜய் வந்து இனிமே காங்கிரஸ்குள்ள வர முடியாது, அல்லது காங்கிரஸ் விஜய் கதவு திறந்துன்னு போகாது அப்படின்னு முட்டுக்கட்டை போட்டுச்சு. அப்ப கிளப்பி விட்டாங்க. இது நடந்து முடிஞ்சிருச்சு, ஒரு நாலு நாள் ஆச்சு. இப்ப திடீர்னு பார்த்தா இன்னைக்கு வந்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்றவர் போய் விஜய் போய் பட்டினப்பாக்கம் இல்லத்துல போய் சந்திச்சு ரெண்டு மணி நேரம் பேசினாராம். அதுல ஒரு மணி நேரம் தனியா பேசினாராம். எனக்கு தெரிஞ்சு நான் என்ன நினைக்கிறேன், நாங்க எனக்கு தெரிஞ்ச அந்த அரசியல் அறிவுல எனக்கு என்ன தோணுதுன்னு சொன்னா, விஜயை இதே மாதிரி நீ ரெடியாரு நீ ரெடியாரு ரெடியாரு, பந்தய வீரன் நீதான் நீதான் வெற்றி பெற, பந்தய வீரன் பந்தய வீரன் பந்தய வீரன் உசுப்பேத்தி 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 கடைசி ரவுண்டு வரும்போது டக்குன்னு வந்து அந்த ரிலே ஓடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த ரிலே ஓடிட்டு இருக்கிறவங்க நாலு நாலு பேர் ஓடுவாங்க. கடைசியா ஒருத்தர் ஓடுவார், அவர் தான் அந்த கையில எடுத்துட்டு போய் அந்த குச்சை எடுத்துட்டு ஓடி போய் முடிக்கும் போது தான் யார் வெற்றி பெற்றார்கள் தீர்மானிப்பாங்க. முதல் ரவுண்டு ரிலே ஓடிட்டே இருக்கிறாங்க, ரெண்டாவது ரவுண்டு ஓடிட்டே இருக்காங்க, மூணாவது ரவுண்டு ஓடும்போது இந்த பொருள் கை நம்ம கைக்கு வந்த உடனே வேகம் எடுக்கலான்னு காத்திருக்கும் போது அது கை மாறிடும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. நான் சொல்ல வந்த அர்த்தம் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உசுபத்தி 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 உட்கார வச்சுட்டே இருந்துட்டு இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை எல்லா கூட்டணி கதவுகளும் க்ளோஸ் பண்ணிட்ட பிறகு இந்த கூட்டணியை இந்த கட்சியை நம்பி எவனுமே வராம அப்படியே நிற்கும் போது கடைசியாக தன்னுடைய செல்வாக்கு என்ன என்பதை தனியாக நின்று காட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு விஜய் தள்ளப்படுவார். அப்படி ஒரு நிலை வரும்போது விஜய்க்கு எத்தனாவது இடம் கிடைக்கும்? அவங்க சொல்ற மாதிரி நாங்க தான் நாங்க தான் அது வாய்ப்பு இல்லை. அப்ப தெரியும் இருபத்தாறுக்கு பிறகு, தேர்தலுக்கு பிறகு விஜயுடைய செல்வாக்கு என்ன. செல்வாக்கை தெரிந்து கொண்டு தொடர்ந்து விஜய் அரசியல் களத்தில் நிற்கிறாரா, இல்லைன்னா தோ தோல்ல இருக்கிற துண்டை வந்து உதறி தூக்கி வீசிட்டு வழக்கம் போல வந்து கலர் கலரா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு ஆட வர போறாரா அப்படின்றத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இந்த காங்கிரஸ் இந்த சந்திப்பு வந்து இதன் பின்னணியில எதுவும் அரசியல் ஒளிஞ்சிருக்காங்கன்னா ஒரு ஆணியும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. போய் சந்திக்க சொல்லியிருக்காங்க, போய் சந்திச்சிருக்காரு, அவ்வளவுதான். யார் சொன்னாரு, அதனுடைய பின்னணி என்ன, திமுக உடைந்து விட்டது அப்படின்னா திமுக ரொம்ப தெளிவா இருக்காங்க. எந்த காலத்திலையும் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தூக்கி சுமக்கிறது சுமைதான் எல்லாமே. இப்ப காங்கிரஸால் திமுக வெற்றி இருக்கான்னா கிடையவே கிடையாது. காங்கிரஸ் வாக்கு சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு போய் கழுத தெரிஞ்சு கட்டரம்பாய் போச்சு. அங்க எல்லாரும் தனிப்பட்ட செல்வாக்குல இருந்தவர்கள்லாம் காணா போயிட்டாங்க, வேற ஒரு கட்சிக்கு போயிட்டாங்க. அதனால எந்த எந்த பெரிய லீடர் சொன்னா பேர் சொன்னா நிக்கிற அளவுக்கு யாருமே கிடையாது. மாநில தலைவர்கள்லாம் ஒண்ணுமே இதுவரையும் பண்ணதே கிடையாது. மூப்பனார் இருந்த காலத்துல இருந்த செல்வாக்கும் மரியாதையும் இப்ப இல்ல.
தங்கபாலு கூட ஒரு மரியாதை இருந்துச்சு. இளங்கோ இளங்கோன் இறந்து போயிட்டாரு, இளங்கோவனு கூட ஒரு மரியாதை இருந்துச்சு. ஆனா இப்ப செல்வ பெருந்தகை மீதெல்லாம் அந்த ஒரு பெரிய ஒரு தலைவர் அப்படின்ற கெத்துலாம் இல்லை. ஆனா என்ன பண்ண முடியும், அவர் அவ்வளவு அவ்வளவுதான். இவர்கள் யாரையோ திருப்திப்படுத்துவதற்காக அவருக்கு ஒரு பதவியை கொடுத்திருக்காங்க. அந்த பதவியில இருந்த இத்தனை மா காலமும் அவருக்கு அவர் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகள் மறைக்கப்பட்டிருக்கு, மறந்து போயிருக்காங்க எல்லாம். இதை இதை வச்சுக்கிட்டு அவர் உருட்டிட்டு இருக்காரு, ஓட்டிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச வகையில விரைவில் வந்து செல்வ பெருந்தகை மாற்றப்படலாம் அப்படின்னு தான் தோணுது. காங்கிரஸ் தலைமை மாற்றப்படும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதற்கு முட்டி மோதிக்கிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் அவங்களுக்கு பேர் தெரிஞ்ச ஆட்கள் நிறைய பேர் நீங்க சொல்லலாம். ஆனா எனக்கு தெரிஞ்ச அப்படி இல்லை. புதிய முகத்தை களமிறக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. காங்கிரஸுக்கு ஒரு புதிய முகம் மாநில தலைவராக வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. யாரும் எதிர்பார்க்காத ஒரு தலைவராக ஒருத்தர் வரப்போறாருன்னு ஒரு தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அது யார் என்ன அப்படின்றதெல்லாம் இன்னொரு வீடியோல நான் வந்து சொல்றேன். இப்போதைக்கு இந்த சந்திப்பு இருக்குல்ல, அதாவது பிரவீன் சக்கரவர்த்தியும் விஜயும் சந்திச்சு பேசின உடனே அப்படியே போய் உலக அரங்களை ரெண்டு பேரும் மீட் பண்ண உடனே அப்படியே வந்து தமிழ்நாட்டு அரசியலை புரட்டி போட்டு இங்க இருந்து கடபாரை விட்டு நிமித்தி இந்த இந்த மலையை தூக்கி அங்கிட்டு வச்சுட்டு அங்க இருக்கிறத எடுத்துன்னு வந்து இங்க வச்ச மாதிரிலாம் எந்த மாற்றமும் ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. இந்த சந்திப்பு அவ்வளவுதான். இதை வச்சுட்டு புலகாயுதம் ஆர்கசம் அடைகிறவர்கள் அடைஞ்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அரசியல் களம் இப்போதைக்கு மாற்றத்தை சந்திக்காது. ஏன்னா ஏன் சொல்றேன்னு கேட்டுங்க, இந்த நாற்பது எம்பிக்கள் அவர்களுக்கு இந்த மீண்டும் இருக்கிற இந்த மீண்டும் இருக்கிற நா மூன்று நான்கு வருஷத்தை எம்பியாக ஓட்டி ஆகணும் பார்லிமெண்ட்ல. அது மிக மிக முக்கியம் ராகுல் காந்திக்கு. அவருக்கு மாநிலத்துல யார் ஆட்சிக்கு இப்ப வந்து காங்கிரஸ் வந்து விஜயோட போயிட்டோன்னே அப்படியே வந்து போய் ஆட்சியை பிடிச்சி விஜய் வந்து முதல்வர் ஆயிடுவாரா? அதுக்கு சாத்தியம் இருக்கா? சாத்தியம் இல்ல. ஒரு ஒரு பிம்பத்தை மாய தோற்றத்தை கட்டமைக்க ட்ரை பண்றாங்க. சங்கி ஊடகங்கள் அதை தான் செய்யுது. ஏதோ விஜய்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அடிப்படையில விஜய்க்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இதுவரை உலகத்திலேயே, அதுவும் இந்திய அரசியல் வரலாறுலயே கட்சி ஆரம்பிச்சு வீட்டை விட்டு வெளியிலேயே வராத ஒருத்தருக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு என்பது பூ இந்த மாதிரி வந்து பூதாகரமாக வருவதற்கு ஒரே காரணம் பணம். பிரதானமா எல்லா ஊடகத்தையும் வாங்கி எப்படி மோடியை வந்து மோடி மீடியா எப்படி பிரமாதமா பெரிய இதுதான் உலகத்தையே காக்க வந்த ஆபத் பாந்தவன் இந்தியாவை உயர்த்தி நீட்டி நிமித்தி அப்படியே தூக்கி நிறுத்திட்டாருன்னு சொல்லிட்டு புற பொய் பேசிட்டு இருக்காங்களோ, அதுல கொஞ்சமும் குறைவில்லாமல் விஜய் பேர்ல இந்த கட்சிகள் எல்லாம் இது ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு முழுக்க முழுக்க பா வைட்டமின் வழங்கப்பட்டு அந்த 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 விட்டமினுடைய அந்த பெரிய விஷயத்தினாலதான் விஜய் மிகப்பெரிய கட்சி தலைவராக உருவெடுத்து அவர் தான் அவர் அவர் தான் அடுத்தது தமிழ்நாட்டை. இனிமேல் தமிழ்நாட்டை வந்து அவர்கிட்ட இருந்து யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி தோற்றத்தை இப்பவே உருவாக்குறாங்க. இது எதுவுமே நடக்க போறது இல்லை, அவர்களுக்கே நல்லா தெரியும். ஆனா வாங்கின காசுக்கு வஞ்சகம் இல்லாம வேலை செய்யறாங்க.
இந்த சந்திப்பும் அப்படிப்பட்ட ஒரு சந்திப்பு தான். சந்திப்பினால் எந்த பலனும் இல்லை. ஏன்னா திமுக என்பது எவ்வளவு முக்கியத்துவம், தமிழ்நாடு என்பது எவ்வளவு முக்கியத்துவம், தென் மாநிலங்கள்ல சொல்லத்தக்க வகையில செல்வாக்கோடு, மக்களின் செல்வாக்கோடு மக்களின் செல்வாக்கோடு இருக்கிற ஒரே கட்சியாக இருக்கிற திமுகவுடைய தேவை காங்கிரசுக்கு, அகில இந்திய காங்கிரசுக்கு அதிகமாக தேவை. ராகுல் காந்திக்கு என்னைக்குமே ஸ்டாலின் தேவை. அந்த அடிப்படையில இந்த கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பில்லை. தொண்ணூத்தொன்பது புள்ளி நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட வச்சுங்க, உடைவதற்கு வாய்ப்பு இல்லை. உடஞ்சா காங்கிரஸ், ஏற்கனவே காங்கிரஸ் என்ன கழுது தெரிஞ்சு கட்டரும்பாயிடுச்சு. ஒருவேளை அப்படி வந்து இவங்க வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி ஏதாவது உடைச்சாங்கன்னு சொன்னா என்ன நடக்கும்னா, காங்கிரஸ் இரண்டாக மூப்பனார் காலத்துல எப்படி உடைஞ்சுதோ அது மாதிரி உடைஞ்சு வேறொரு டீம் வந்து திமுகவோடு அணி சேரும். ஒண்ணுமே இல்லாம எதுவுமே இல்லாத கும்பல் தான் போயிட்டு நீங்க யாரோட போகணும்னு நினைக்கிறாங்களோ அங்க போவாங்க. அங்க போனாலும் செல்வாக்கு செல்ஃப் எடுக்காது, பெரிய அதிகாரம் கிடைக்க போறது இல்லை. இங்கேயாவது இருந்தா ஒரு ஒரு இப்போ இருக்கிற ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ பத்து பாஞ்சு எம்எல்ஏவாவது எடுக்க முடியும். அங்க போனா அது கூட கிடைக்காது, எதுவுமே நடக்காது. சரி, என்ன பண்ண போறாங்க? இதுல இருந்து சந்தோஷப்படுற கும்பலுக்கு இந்த சந்திப்பு இன்னும் ஒரு ஊ ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் கொடுத்துருக்குது. எனிவே ஹாப்பியா இருக்கட்டுமே. என்ன இப்ப கூட்டணி கட்சி கூட்டணி கட்சிகள் குறித்து பேசுவதற்கு இன்னும் காலம் நிறைய இருக்கிறதுனால இப்ப வந்த தகவல் குறித்து உங்ககிட்ட பேசியிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு கூட்டணியில் வேறு மாற்றங்கள், அரசியலில் வேறு மாற்றங்கள், வேறு ஒரு பரபரப்புகள், பஞ்சாயத்துகள் தான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.